புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் வாரந்தோறும் நம்ம தொடர்ந்து இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய ஆன்மீக அதிசயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் என் அண்ணாவின் வாழ்க்கையில் நடந்த அற்புதமான நிகழ்வுகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். என் அண்ணா பேர் மகேஷ். அவரோட வாழ்க்கையில மிக சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. ஒரு நாள் அதிகாலை பொழுது அவரோட வீட்டுல அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ என் அண்ணி ரொம்ப பரபரப்பா வந்து அண்ணனை எழுப்பி விட்டுருக்காங்க. பதட்டமா எழுந்த அண்ணாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரை எழுந்து பின்பக்க வாசல் வழியா வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கழிவு நீர் போற கால்வாயில ஒரு கண்ணுக்குட்டி விழுந்து இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அண்ணாவுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அது எப்போ எப்படி விழுந்திருக்கும் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. அதோட உடம்புல எந்த ஒரு அசைவும் சலனமுமே இல்லாம அப்படியே விழுந்திருந்திருக்கு. உயிர் இருக்கா இல்லையா அப்படின்றது கூட தெரியல. அதோட வயித்தை அண்ணா அப்படியே உத்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா மூச்சு விடும்போது ஒரு சிறு அசைவு அந்த வயித்துல தெரியும் இல்லையா? ஆனா எந்த ஒரு அசைவுமே இல்லாம இருந்ததுனால அண்ணாக்கு ரொம்ப குழப்பம் அதிகமாயிடுச்சு. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலுமே அண்ணா வந்து அந்த கருப்பண்ண சுவாமியோட பேரை சொல்லிதான் வேண்டுவாரு. அந்த சூழ்நிலையையும் அவரையும் அறியாம, கருப்பா இது என்ன சோதனை, இப்படி ஒரு உயிர் போகணுமா அப்படின்னு வாய் விட்டு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த வார்த்தை சொல்லும் போது அந்த கண்ணுக்குட்டியோட காதுல ஒரு சிறு அசைவை அண்ணா பார்த்துட்டாங்க. உடனே அவருக்குள்ள ஒரு சந்தோஷம், அது உயிரோட தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாரு. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை வெளியில தூக்கி படுக்க வச்சுட்டாங்க. கழிவு நீர்ல ரொம்ப நேரம் இருந்ததுனால அதோட உடம்பு முழுவதும் ஒரே அழுக்கும் சேருமா இருந்திருக்கு. நல்லா தண்ணி எடுத்துட்டு வந்து அதன் மேல ஊத்தி கழுவி விடும்போது அந்த கண்ணுக்குட்டியோட தொண்டை குழியில ஒரு துடிப்பு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கருப்பா, இந்த வாயில்லா ஜீவனை எப்படியாவது காப்பாத்தி கொடுப்பா அப்படின்னு அண்ணா வேண்ட ஆரம்பிச்சதும் அந்த கண்ணுக்குட்டியோட உடல்ல ஒரு சில மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் வந்துருச்சு. அந்த வார்த்தையோட வலிமையும் நல்லா புரிஞ்சிருச்சு. காவலுக்கு உரிய தெய்வம் அப்படின்னாலே அந்த கருப்பர் சுவாமி தான் நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவாரு. அவரோட தோற்றத்தை நம்ம பார்க்கும் போதும் சரி, அவரை நம்ம மனசால நினைக்கும் போதும் சரி, நமக்குள்ள ஒரு வலிமை, ஒரு புது தெம்பு வரும் அப்படின்றது தான் உண்மை. நமக்குள்ள இருக்கிற எல்லா விதமான பயமும் அப்படியே பறந்து ஓடிடும். அப்போ அவரோட அருள் எந்த அளவுக்கு வலிமையானதா இருக்கும். அவரை பேரை சொல்லிக்கிட்டே அவரை கூப்பிட்டுட்டே அந்த கண்ணுக்குட்டிக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே அண்ணா செஞ்சிட்டு இருக்காங்க. என் அண்ணாவோட ஸ்பரிசமும் கருப்பர் சுவாமியோட அருளும் தான் அந்த கண்ணுக்குட்டியோட உடம்புக்குள்ள நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கு. அது ஓரளவுக்கு நார்மலான நிலைமைக்கு வந்ததும் அதுக்கு சாப்பிட பழம் கொடுத்து குடிக்க தண்ணி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது என் அண்ணாவை பார்த்து ஒரு நன்றி உணர்வோட கோவில்ல நந்தீஸ்வர பகவான் எப்படி அமர்ந்திருப்பாரோ அந்த மாதிரி அமர்ந்திருக்கு.
என் அண்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு என்ன ஒரு கருவியா நீ பயன்படுத்திருக்கியே கருப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அப்படியே நெகிழ்ந்து போயிருக்காரு. அந்த கண்ணுக்குட்டியை பார்த்து எழுந்திரி கருப்பா அப்படின்னு சொன்னதும் அதை அப்படியே எழுந்து நின்று உடனே அண்ணாவை ஒரு முறை பார்த்துட்டு துள்ளி குதிச்சு ஓடி போயிருக்கு. இது என் அண்ணனோட வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்றது தான் உண்மை. நாம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு எப்போதுமே ஒரு வலிமை இருக்கு, சக்தி அதிகம் அப்படின்றதும் உண்மைதான். அந்த வார்த்தைகள் தான் நமக்குள்ளேயும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் நல்ல வார்த்தைகளை மட்டுமே எப்பவுமே சொல்லணும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லி தந்திருக்காங்க. இதே போல இன்னொரு நிகழ்வும் அண்ணாவுக்கு நடந்திருக்கு. தினமும் அண்ணா காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்றது வழக்கம் உண்டு. ஒரு நாள் அப்படி பூஜை பண்றதுக்காக பூஜை அறைக்குள்ள போகும்போது கருப்பர்சாமி பேரை சொல்லிட்டே பூஜைக்கான வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு குரல் கேக்குது, சீக்கிரமா மேல போ, அங்க ஒரு ஜீவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாக்கு ஒண்ணுமே புரியல. அந்த குரல் திரும்பவும் கேட்டிருக்கு. உடனே பூஜை வேலைகளை அப்படியே நிப்பாட்டிட்டு மாடிக்கு ஓடி போயிருக்காரு. பார்த்தா அங்க யாருமே இல்லை, ஒரு பறவை கூட இல்லை. ஆனா கேட்ட குரல் அப்படின்றது உண்மையான ஒரு குரல். அது அந்த கருப்பனோட குரல் தான் அப்படின்றதுல என் அண்ணாவுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டு எதுவுமே இல்லாததுனால அங்க இருந்த அந்த தண்ணி தொட்டி மேல ஏறி பார்க்கலாம் அப்படின்னு அண்ணா ஏறி பார்க்கும்போது அங்கதான் ஒரு ஜீவன் அந்த தண்ணியில விழுந்து துடிதுடிச்சுட்டு இருந்திருக்கு. ஒரு அணில் அந்த தண்ணியில விழுந்து தத்தளிச்சுட்டு இருந்ததை பார்த்ததும் உடனே பதறி போய் அண்ணா அங்க பக்கத்துல இருந்த ஒரு மூங்கில் குச்சியை எடுத்து தொட்டிக்குள்ள போட்டிருக்காரு. அந்த அணில் அந்த குச்சி வழியா மேல ஏறி வந்து வெளியே வந்திருக்கு. அப்போதான் அண்ணாவுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்திருக்கு. உடனே கீழே வந்து அந்த கருப்பனுக்கு நன்றி சொல்லி பூஜையை பண்ணியிருக்காரு. நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கண்டிப்பா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஆனா அதுல நம்மளோட பங்களிப்பு என்னவா இருந்திருக்கும் அப்படின்றது தான் நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இறைவன் பல கோடி ஜீவராசிகளை படைச்சிருந்த போதிலும் அதுல மிகவும் சிறப்பான ஒரு படைப்பு அப்படின்னா நம்மளோட மனித இனம்தான். மனதை உடையவன் அப்படின்றதுனாலதான் மனிதன் அப்படின்னே நாம் அழைக்கப்படுறோம். எல்லா உயிரினங்களுக்கு உள்ளேயும் இறைத்தன்மை அப்படின்றது கண்டிப்பா உண்டு. நமக்கு நடக்கும் செயல்களுக்கும் நம்மால் நடக்கும் செயல்களுக்கும் கண்டிப்பா ஒரு காரண காரியம் இருக்கும் அப்படின்றதும் உண்மைதான். அதற்கு பெயர் தான் கர்மா அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பு செயல்களோட வெளிப்பாடு தான் மனிதநேயம். ஒருவர் விபத்திலேயோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயோ இருக்கும்போது முன்னாடி வந்து உதவி செய்யற நிலைமை மாறி செல்போன்ல படம் எடுத்து அதன் மூலம் பிரபலமாகிற காலம்தான் இந்த கலிகாலம். ஆனா ஒரு தேவையில இருக்கிறவங்களுக்கு தேவையான நேரத்துல சரியான உதவியை செய்யறது தானே மனிதத்தன்மை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு வாழ்நாளை நிர்ணயம் செய்த இறைவன் அதற்கு முன்னாடி அந்த உயிருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த உயிரை காப்பா யாரால் காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு பொறுப்பையும் தீர்மானம் பண்ணி தானே அனுப்புறாரு.
ஆனா நாம தான் அதை புரிஞ்சுக்காம அலட்சியம் செய்யறோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை தன்மையை நாம கண்டிப்பா உணரணும். அது எப்படி முடியும்? நம்மை படைத்த அந்த கருணாமூர்த்தி நமக்குள்ள கருணையின் வடிவமா தானே இருக்காரு. அந்த கருணை, அன்பு, பாசம், இந்த உணர்வுகள் தான் அதன் வெளிப்பாடான மனித நேயம்தான் ஒவ்வொரு மனிதனையும் இன்னொருத்தருக்கு கடவுளா பார்க்க வைக்குது. நாமும் இனிமேல் மனிதனாக வாழ்ந்து மனித நேயத்தை கட்டாயமா போற்றணும். நம்மளோட இந்த மனிதநேய செயல்களை பார்த்து மாறக்கூடிய ஒருவரால நாளைக்கு நம்மளோட தலைமுறையினர் கூட காப்பாற்றப்படலாம். அடுத்த வாரம் மற்றொரு உண்மை நிகழ்வுடன் நாம் சந்திக்கும் வரை நன்றி. ஆனந்தம் ஆத்மானந்தம். புவி வாழ்த்த வாழ்க.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ரேவதி, ஒரு மிக சிறந்த ஒரு பதிவு. ஆன்மீக அதிசயங்களுக்கு குரு பார்வை நம்ம கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த பதிவுக்கு ஏன் இப்போ கொடுக்குறோம் அப்படின்னா, எல்லா ஜீவன்களும் இறைவனை பொறுத்தவரையில் ஒன்று தான். இறைவனுக்கு ஜீவன்கள் உயிரினங்களில் எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா ஆத்மாக்களும் ஒன்று தான். அது மரமாக இருந்தாலும், செடியாக இருந்தாலும், மிருகமாக இருந்தாலும், மீனாக இருந்தாலும், பல்லி, கருப்பாம்பூச்சி, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறது இந்த அதிசயத்தில் புரிய வருது. இதில் ஒரு குருவாயினுடைய பார்வை என்ன அப்படின்னா, இப்போ வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பிற உயிரினங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் வீட்டு மாடியில் குருவிகளுக்கும் காக்காக்களுக்கும் புறாக்களுக்கும் தண்ணி வைக்கலாம், தானியம் போடலாம். உங்கள் வீட்டு வெளியில் வாசலில் நாய், ஆடு, மாடு போன்ற ஜீவராசிகளுக்கு தண்ணியும் வைக்கலாம், ஆகாரம் வைக்கலாம். இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். இதன் மூலியமாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.